Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு செழிப்பான வாழ்வினுடைய ரகசியம். ஆதார வசனம் வெளிப்படுத்தல் 5ஆம் அதிகாரம் 8-9 வசனங்கள். அந்த புஸ்தகத்தை அவர் வாங்கின போது அந்த 4 ஜீவன்களும் 24 மூப்பர்களும் தங்கள் தங்கள் சுர மண்டலங்களையும் பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களாகிய தூப வர்க்கத்தால் நிறைந்த பொற்கலசங்களையும் பிடித்து கொண்டு புதிய பாட்டை பாடினார்கள். துதிக்கும் சேனைகளை. வெளிப்படுத்தல் 5ஆம் அதிகாரத்தை நேரம் எடுத்து வாசியுங்கள். முத்தரிக்கப்பட்ட புத்தகம். இதை யார் இந்த முத்திரைகளை உடைத்து நமக்கு காண்பிப்பார்கள் என்று யோவான் கலங்கி நின்றபோது ஆட்டுக்குட்டியானவர் அதை வாங்குகிறார். இப்பொழுது பரலோகமே கொண்டாட ஆரம்பிக்கிறது. அவருக்கு மட்டுமே அந்த அதிகாரம் உண்டு. இனி பெரிய பெரிய காரியங்கள், ரகசியங்கள் வெளிப்பட போகிறது என்ற ஆனந்தத்தில் அவர்கள் அதையே பார்த்து கொண்டிருக்கவில்லை. 4 ஜீவன்களும் 24 மூப்பர்களும் தங்கள் தங்கள் சுரமண்டலத்தை எடுத்துக்கொண்டு பரிசுத்தவான்களுடைய ஜெபம், தூபவர்க்கம், நம்முடைய ஜெபம்தான் அது, நம்முடைய ஜெபம்தான் மேலே போயிருக்கிறது. அது தூபவர்க்கமாக இதை ஒரு கலசத்தில் பிடித்து கொண்டு பழைய பாடலில் புதிய பாடல் பாடி துதிக்கிறார். எந்த ஒரு பெரிய பெரிய அற்புதம் அதிசயம் நடத்துவதற்கு முன், நடப்பதற்கு முன் துதியும் ஸ்தோத்திரமும் ஏறெடுக்கப்படுகிறது. இதை நீங்கள் மறக்கவே கூடாது. இந்த ரகசியத்தை புரிந்து கொள்ள, அதை அனுபவமாக்கிக் கொள்ள ஆவியானவர் இன்று நமக்கு உதவி செய்வாராக. துதி என்பது அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்பதையும், ஸ்தோத்திரம் என்பது கர்த்தர் எப்படிப்பட்டவராக நம் வாழ்வில் செயல்பட்டார் என்பதையும் முழு மனதோடு பலியாக செலுத்துவது. அவர் எப்படிப்பட்டவர் என்பதை எதிலிருந்து தெரிந்து கொள்வது? வேதத்திலிருந்து தான் தெரிந்து கொள்ள வேண்டும். அதிலிருந்து தான் எடுக்க வேண்டும். அதுக்குத்தான் முறையாக படிக்க வேண்டும். அவர் என்னெல்லாம் செய்தார், எப்படியெல்லாம் மனுமக்களுக்கு இருந்தார், பூமியில் என்னெல்லாம் பண்ணுகிறார் என்பதை அதிலிருந்து எடுத்து துதிக்க வேண்டும். ஸ்தோத்திரம் என்பது நன்றி பலி. இதுவரையில் உங்களுக்கு ஞாபகத்தில் இருந்த வயதிலிருந்து இதுவரை உங்களுக்கு செய்த காரியங்கள் எல்லாவற்றையும் ஒன்றொன்றாக சொல்லி சொல்லி துதிப்பது. இதற்கு ஈடை இணை வேறு எதுவுமே இல்லைங்க. உங்கள் வாழ்வு அற்புதமாக மாற வேண்டுமா? வேண்டாத காரியங்களிலிருந்து முழுவதும் விடுதலையாக வேண்டுமா? கோர்ட்டு கேஸ், நிந்தை, நோய், வியாதி, கட்டுகள், குழப்பங்கள், சண்டைகள், இன்னும் பல. இவைகளோடு நாம் வாழ வேண்டிய அவசியமே இல்லை. அவர் எப்படிப்பட்டவர், முன்னோர்களுக்கு என்ன செய்தார், இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறார், இனி என்ன செய்ய போகிறார், முழுமையும் வேதத்தில் வெளிக்கொண்டு வந்திருக்கிறார். அவரே தம்மை வெளிப்படுத்தாவிட்டால் நாம் அவரை அறிந்து கொள்ள முடியாது. நம்ம மூளை அது பத்தாது. இதற்குத்தான் ஆவியான துணை கொண்டு வேதத்தை வாசிக்க வேண்டும்.
வெளிப்படுத்துவார். தாம் செய்த மகத்துவங்களை வெளிச்சமிட்டு காட்டுவார். எதற்காக வெளிச்சமிட்டு காட்டுகிறார்? நமக்கு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ஒன்று, நாம் அவரின் மகிமையை அறிந்து துதிக்க வேண்டும் என்பதற்காக. இது நம்முடைய நன்மைக்காகத்தான். நீங்கள் துதித்தாலும் துதிக்காவிட்டாலும் அவர் மகிமைக்கு பாத்திரர் தான். இரண்டாவது, அப்படிப்பட்ட மகத்துவங்களை உங்கள் வாழ்வில் செய்ய ஆர்வமுள்ளவராகவும் ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்வதற்காகவே வெளிப்படுத்துகிறார். எதை செய்தாலும் அவர் காரண காரியம் இல்லாமல் செய்ய மாட்டார். ஆக ஜெபிக்க நேரம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, துதியுங்கள், ஸ்தோத்திரியுங்கள். வேதத்திலிருந்து எடுத்து ஆவியான துதி கொண்டு துதிபலி செலுத்துங்கள். நேரம் எடுத்து துதியுங்கள். துதிக்க துதிக்க உங்களுக்குள் உங்கள் மனதில் அப்பி இருக்கும் எல்லா எதிர்மறை எண்ணங்கள், அவங்க இப்படி சொன்னாங்க, இவங்க இப்படி சொன்னாங்க, நான் இப்படித்தான், இந்த எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம், பலவீனமான சிந்தைகள் எல்லாம் அழிக்கப்பட்டுவிடும். துதிக்கும் பொழுது மட்டும்தான் விசுவாசம் உள்ளே உருவாகும். அந்த விசுவாசம் உள்ளே உருவாக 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 தேவையில்லாத சந்தேகங்கள், பயங்கள் எல்லாம் வெளியேறிவிடும். ஏனென்றால் அப்படிப்பட்டவர் என் தேவன், நான் அவருக்குள் இருக்கிறேன், அவர் எனக்குள் இருக்கிறார், எனக்கு செய்வார் என்ற நிச்சயம் உள்ளே உருவாகிறது. எப்பொழுது? துதிக்கும் பொழுது. உங்கள் வாழ்வில் பெரிய பெரிய அற்புதங்கள், அதிசயங்கள் செய்ய போகிறார். நீங்கள் அவருடனே எந்நேரமும் இருக்கிறீர்கள் என்ற புதிய பலனுள்ள நேர்மறையான சிந்தை உங்களுக்குள் உருவாகும். செய்து பாருங்கள். பழையதெல்லாம் கலன்று வெளியேற வெளியேற புதுமை வந்து தங்கும். உங்களுக்குள் விசுவாசம் பெருகும். வாய்விட்டு தேவ வார்த்தைகளை எடுத்து இவைகளின்படி நடக்கப் போகிறது. மரண பரியந்தம் கர்த்தர் என்னை நடத்துவார், என்னை ஆளுகை செய்ய வைக்கப் போகிறார், இதை நான் என் சிந்தையில் உணர்கிறேன் என்று உணர்ந்து பேசுவீர்கள். இல்லாவிட்டால் மனதிலே அசை போடுவீர்கள். இது நிச்சயம் நடக்கும். எத்தனையோ சவால்கள், எத்தனையோ பிரச்சனைகள் வந்தது. அவைகளெல்லாம் இன்னும் நம் வீட்டிலேயா இருக்கிறது? கடந்து விட்டதே, போய்விட்டதே, நாம் இருக்கிறோமே, கர்த்தர் நம்மோடு இருக்கிறாரே. இதை புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் கிறிஸ்துவின் சிந்தை. கிறிஸ்துவின் சிந்தை என்னவோ ஏதோ என்று பயந்து ஒதுங்கி கொள்ளக்கூடாது. இதை விடாதீர்கள், பிடித்து கொள்ளுங்கள். இதை அடைய ஒரு குவாலிட்டியான டைம் தேவனோடு நாம் இருக்க வேண்டும். பின் உங்களது ஜெபமே வித்தியாசமாக இருக்கும். பெற்றுக்கொள்வேன், உயருவேன், என் தலைமுறையும் செழிக்கும் என்ற சிந்தையோடு ஜெபிப்பீர்கள். இதற்கு நமக்கு சாட்சியாக நிற்பவன் தாவீது தான். சங்கீதம் 141:1-2 உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், தீவிரித்து வாரும், என் சத்தத்திற்கு செவிகொடும், என் விண்ணப்பம் உனக்கு முன்பாக தூபமாகவும் என் கையெடுப்பு அந்தி பலியாகவும் இருக்க கடவுது என்று ஜெபிக்கிறார். கேட்டீர்களா? இப்படி உறுதியான ஜெபம் என்று. இப்படிப்பட்ட ஜெபம் நமக்கு வரும் துதிக்கும் பொழுது. 2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரத்தில் யோசபாத்தும் ஆகாபும் எதிரியோட யுத்தம் பண்ண போகிறார்கள். தண்ணீர் இல்லை. போகிற வழியில் மிருக ஜீவன்களுக்கு இவர்களுக்கு படைத்தால் யாருக்கும் தண்ணீர் இல்லை.
எலிசா தீர்க்கதரிசியை கூப்பிட்டு கேட்கிறார்கள். அவன் சுரமண்டல வாத்தியக்காரனை வாசிக்க சொன்னபோது தேவனுடைய வார்த்தை எலிசாவிற்கு உண்டாயிற்று. கவனித்தீர்களா? சுரமண்டலம் எதற்காக? ஆண்டவரை துதித்து பாடி ஸ்தோத்தரிக்கும் பொழுது அவனுக்கு வெளிப்பாடு கிடைத்தது. நீங்கள் எப்பொழுதெல்லாம் துதிக்கிறீர்களோ, மனமாற துதிக்கிறீர்களோ, ஸ்தோத்திரம் செய்கிறீர்களோ, உங்களுக்கு வெளிப்பாடு கிடைக்கும். உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். உங்களுடைய ஜெபத்திற்கு பதிலை நீங்கள் பெற்றுக்கொண்டோம் என்று உணர்வீர்கள். செய்து பாருங்கள். 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை வாசியுங்கள். சவுலை பொல்லாத ஆவி பிடித்தபோது தாவீது சுரமண்டலம் வாசித்த போது, சுரமண்டலம் என்ன குறிக்கிறது? ஆண்டவரை துதிக்கிறான். சுரமண்டலம் வாசித்து ஆண்டவரை துதிக்கும் போது அது அவனை விட்டு விலகி போயிற்று. கேட்டீர்களா? இந்த ரகசியத்தை புரிந்து கொண்ட தாவீது அவன் சங்கீதங்களில் பெரும்பாலும் தேவனைத்தான் துதிப்பான், தோத்தரிப்பான். சங்கீதம் 34:1 சொல்கிற படித்து பாருங்கள். நான் எக்காலத்திலும் கர்த்தரை தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போது என் வாயில் இருக்கும் என்கிறார். நீங்கள் அதிகாலை எழும்பி துதிக்கும் போது, எப்போதும் நன்றி பலிகள் எங்கள் வாயில் முறுமுறுத்து கொண்டிருக்கும் போது உங்கள் எல்லைகளில் சாத்தான் இருக்க மாட்டான். பிசாசின் கிரியை இருக்காது. அவன்தான் நோய்களை கொண்டு வருகிறவன், தரித்திரத்தை கொண்டு வருகிறவன், இல்லாமையை கொண்டு வருகிறவன், குடும்பத்திற்குள் சச்சரவை மூட்டுகிறவன், பிள்ளைகளை வேறு வெளி இழுக்கிறவன். மொத்தமாக அவனுடைய வலையை எடுத்துக்கொண்டு ஓடி போய் விடுவான். நீங்கள் செய்ய வேண்டியது துதியுங்கள், தோத்தரியுங்கள், அமைதியாக இருங்கள், பொறுமையாக இருங்கள். அவர் கைவிட்டு மீறி ஒன்று நடக்காது. ஒரு அணு, உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு அணு, அந்த அணுவுக்குள் இருக்கக்கூடிய அந்த நியூட்ரான் புரோட்டான் என்று சொல்கிறார்கள், அது கூட தேவனுடைய சித்தம் இல்லாமல் அசையாது. தேவ பிரசன்ன வீடு முழுவதும் நிரம்பி இருக்கும். உங்களது ஜெபம் தேவ வார்த்தையோடு ஜெபிக்கிறீர்கள், எடுத்து ஜெபிக்கிறீர்கள். இது இங்கே இன்விசிபிள். நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அது சப்தம் செல்கிறது. அங்கே விசிபிள், பரலோகத்தில் அது விசிபிள். அதை தூப கலசத்தில் பிடித்து வைக்கும் அளவுக்கு அது விசிபிள். அது ஆண்டவருக்கு முன்பாக செல்கிறது. அது பதிலை இழுத்து வரும், ஆசீர்வாதங்களை இழுத்து வரும். இப்படிப்பட்ட ஒப்பற்ற வாழ்வு இருக்கும் பொழுது ஏன் கஷ்டப்படுகிறீர்கள்? கிறிஸ்தவ வாழ்வு ஒப்பற்ற வாழ்வு. ரகசியத்தை புரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். துதிகளில் மத்தியில் வாசம் பண்ணுகிறவரே, துதிகளில் பிரியப்படுகிறவரே, துதிகளில் பயப்படத்தக்கவரே, இனி துதி ஸ்தோத்திர பலிகள் தவறாமல் ஏறெடுப்போம். உமது வல்லமை பிரியம் வெளிப்பட்டு இறங்கி வரும். எங்களது வாழ்வில் அற்புதங்கள் நிகழும். சாட்சி சொல்லுவோம். நன்றி தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.